அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, கடற்கரை மணல் எடுத்து வேண்டுனா வேண்டினது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிற இந்த உவரி சுயம்புலிங்கம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உவரி அப்படிங்கிற இடத்துல இந்த சுயம்புலிங்க சுவாமி கோயில் இருக்குங்க. இதில் மேலும் சிறப்பு என்னன்னா, திருச்செந்தூர் கடலோரத்தில் பிள்ளையும் உவரி கடற்கரையில் அப்பாவும் காட்சி தராங்க. தந்தையும் பிள்ளையும் காட்சி தரதுனால இது மேலும் சிறப்பு பெற்ற ஒரு தலம்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தோட ஒரு சின்ன வரலாறை பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போங்க. பார்த்துட்டு நம்ம எப்படி நம்ம அந்த கடற்கரை மணலில் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. முழுசாக வீடியோ பாருங்கள். அந்த காலத்தில் ஒரு பாட்டி பால், மோர், தயிர் அப்படின்னு 3 பானையாக தலை மேலே ஒன்றின் மேல் ஒன்றா அடுக்கிட்டு வராங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு கடம்ப மரம் இருக்குது. அந்த மரத்தில் பட்டு பானையெல்லாம் உடஞ்சிருதுங்க. உடஞ்சிருந்ததுக்கப்புறம் அந்த பாட்டி அங்கே உட்காந்துட்டு வெறுங்கையோட வீடு திரும்பினாங்க. இதை பார்த்த அவருடைய கணவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த கடம்ப மரத்தை வெட்டுறதுக்காக ஒரு அருவாள் எடுத்து அடி வேரோர வெட்டுறாரு. வெட்டும் பொழுது ரத்தம் ஆர்ப்பரித்து கொண்டு வருது. இதை பார்த்து அவர் தலைதெறிக்க ஓடி ஊர் பெரியவர்களிடம் விவரத்தை சொன்னார். இதை பீதியோட ஊரே திரண்டு வந்து பார்க்குது. பார்க்கும்போது எல்லா மக்களும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்னடா இது, மரத்தை வெட்டுறதுக்கப்புறம் ரத்தமாக கொட்டுதே அப்படின்னு. அப்போ அந்த ஊர் பெரியவருக்கு அருள்வாக்கு வந்து, இது இந்த சிவபெருமான் தான் நமக்காக சுயம்புவா வந்திருக்காரு, உடனே சந்தனத்தை அரைச்சி அந்த ரத்தம் வர இடத்துல பூசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பூசினதுக்கப்புறம் அங்கே வர ரத்தம் நின்றுதுங்க. அங்கேயே ஒரு சிறிய கூரை ஒன்று போட்டு கோவிலாக்கி வழிபட துவங்கினாங்க. சிவபெருமானை நம்ம எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. வாங்க, கடலில் நம்ம குளிக்கணும். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தீர்த்த குளத்தில் நீராடி ஸ்ரீ கன்னி விநாயகரை முதல்ல வணங்கணுங்க. வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீ சுயம்பு லிங்கத்தை வேண்டினா சகல பிரச்சனைகளும் பறந்தோடும், சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும் நம்ம இல்லத்தில் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரி, எப்படி நம்ம கடல்ல இருந்து மணலை எடுத்துகிட்டு வந்து வேண்டுதலை நிறைவேற்றுறது, எப்படி வேண்டுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. கடல்ல இருந்து மணலை எடுத்துகிட்டு வந்து கரையில் குவியலாக்கி விட்டு சிவனாரை வணங்குகின்றனர். நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலுக்கு ஏற்ப 11 முறையோ 108 முறையோ என மணல் பெட்டி சுமக்கின்றனர். வேண்டுதலை நிறைவேற்றினதுக்கப்புறம் சுயம்புலிங்கம் சுவாமிக்கு பால், தேன் மற்றும் சந்தனத்தால் அபிஷேகம் செய்து நேர்த்தி கடனை செலுத்துகின்றன மற்றும் அங்கே இருக்கவங்களுக்கு தானமும் கொடுக்குறாங்க.
சரி, அதே போல் வீட்டில் யாருக்காவது பிரச்சனை நிறையா இருக்குது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, தீராத நோயினால் அவதிப்படுறாங்க அப்படின்னா உடனே அவர் அந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்து சுயம்புலிங்க மூர்த்தியிடம் பிள்ளையாக அறிவித்து உன் பிள்ளையை நீ தான் காக்கணும் அப்படின்னு வேண்டுகின்றனர். நோய் தீர்ந்ததுக்கப்புறம் தங்களால் இயன்ற தொகையை பிடிப்பணம் நேர்த்தி கடனாக சமர்ப்பிக்கின்றாங்க. இதுக்கு ஒரு சுவையான கதை இருக்குது, அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த உவரி சுயம்புலிங்க சுவாமியை நம்ம தரிசித்த பிறகு அங்கே நமக்கு பிரசாதமாக சந்தனத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அந்த சந்தனத்தை நம்ம உடல் ஃபுல்லாக பூசிக்கிட்டு கடல் காற்றை அனுபவிக்கும்போது கவலையாவது துக்கமாவது எல்லாமே காற்றோட பறந்துடுங்க. ஒரு முறை இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, மன நிம்மதி, வீட்டில் நிம்மதி எல்லாமே கிடைக்கும். சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.